So welcome to Madras IAS Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு டேயுமே வந்து இலக்கணம் டாப்பிக்லேருந்து சிலபஸில் அஸ் பர் TNPSCயும் சரி TNUSRBயும் சரி என்னென்ன இலக்கணம் கொஷின்ஸ் இருக்கோ அதை டாபிக் வைஸில் பார்க்க போகிறோம். டுடே என்ன டாபிக் அப்படின்னா சுட்டு எழுத்துக்களும் வினா எழுத்துக்களும். ஸோ அதுலேருந்து கம்பல்சரி நமக்கு கொஷின் வருது. ஸோ அந்த டாபிக் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சுட்டு எழுத்துக்கள்னால் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தவங்களை இப்படி போகிறவங்கள கூப்பிடுறோம் இல்லையா, சுட்டி காட்டி சொல்கிறதா நம்ம என்ன சொல்கிறோம்னா சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். கரெக்டாக? ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை ஒன்று சுட்டி காட்டி வருகிறது. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், சுட்டெழுத்துக்கள். தமிழில் மொத்தமாக 3 வகையான சுட்டெழுத்துக்கள் இருக்குது. அ, இ ஆகியவுடன் எந்த எழுத்தும் இருந்துச்சுன்னா உ அப்படிங்கிற எழுத்தும் சுட்டெழுத்தா இருந்தது. ஆனால் இந்த உ தற்போது என்னவா இல்லை, வழக்கில் இல்லை. ஸோ அப்போ கீழே கொடுத்துருக்காங்க அ, இ, உ ஆகிய 3 எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். ஆனால் இன்று உ அப்படிங்கிற எழுத்து சுட்டாக நம்ம என்ன பண்ணுறது கிடையாதுன்னா பயன்படுத்துறது கிடையாது. நெக்ஸ்ட்டு இந்த சுட்டு அப்படிங்கிறது அகச்சுட்டு, புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி நமக்கு 2 டைப் ஆஃப் பிரியுது. ஸோ இந்த அகச்சுட்டு புறச்சுட்டுனா என்னன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அகச்சுட்டு அப்படிங்கிறது இவன், அவன், இது, அது இந்த சொற்கள் இருக்கக்கூடிய சுட்டெழுத்துக்களை நம்ம பிரித்தோம் அப்படின்னா நமக்கு தராது. அந்த மாதிரி பிரித்து பொருள் தராத சுட்டை என்ன சுட்டுன்னு சொல்கிறோம்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். இது எங்கேருந்து மட்டுமே ஒலிக்கும் அப்படின்னா அகத்தே இருந்து மட்டும் ஒலிக்கும். அதனால அந்த சுட்டுக்கு பேரு அகச்சுட்டு. ரெண்டாவதா இருக்குது புறச்சுட்டு. ஸோ புறச்சுட்டுக்கு எடுத்துக்காட்டு அவ்வானம், இம்மலை, இந்நூல். இந்த சொற்களை நம்ம பிரித்தோம் அப்படின்னா இதில் என்ன இருக்குன்னா பொருட்கள் இருக்கும். நம்மளால இந்த சொற்களை பிரிக்க முடியும். இந்த மாதிரி பிரிக்க முடியக்கூடிய சொற்களை என்ன சொல்கிறோம்னா புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படி இருந்து ஒலிக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புறத்தே இருந்து மட்டுமே ஒலிக்கும். அதனால இந்த சுட்டுக்கு என்ன பேர் அப்படின்னா புறச்சுட்டு அப்படிங்கிறது பேர். ஸோ நெக்ஸ்ட் அண்மை சுட்டு மற்றும் சேய்மை சுட்டு. ஸோ இந்த அண்மை சுட்டு மற்றும் சேய்மை சுட்டுனா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அண்மை சுட்டோட வார்த்தைகள் எப்பவுமே எப்படி தான் ஆரம்பிக்கும் அப்படின்னா ஈ அப்படிங்கிற எழுத்துல தான் ஆரம்பிக்கும். ஸோ இவன், இவர், இது, இவை, இம்மரம். ஸோ இந்த மாதிரி அருகில் அப்படின்னா அண்மையில் உள்ளவற்றை சுட்டி காட்டப்படுதல் அப்படிங்கிறது தான் அண்மை சுட்டு அப்படிங்கிறோம். ஸோ அண்மை சுட்டோட லெட்டர் எப்படியுமே எதில் தான் ஆரம்பிக்கும், ஈல தான் நமக்கு வந்து ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு சேமை சுட்டு. சேமை சுட்டோட வார்த்தைகள் எப்போவுமே எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா ஆல ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அவள், அவர், அது, அவை, அவ்வீடு. இது எல்லாமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா சேமை சுட்டுகள் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு தொலைவில், அதாவது சேமையில் உள்ளவற்றை சுட்டி காட்டுறதால் இதோட பேரு சேமை சுட்டு அப்படின்றோம். ஸோ நெக்ஸ்ட்டு அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட உ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு உது உவன். அதாவது அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உதவும் எழுத்தே உ. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் உது உவன் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் சுட்டு திரிபு. ஸோ இந்த சுட்டு திரிபு அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம். அம்மரம், இவ்வீடு இதெல்லாம் புற சுட்டுகள்னு சொல்கிறோம், கரெக்டா? ஸோ அதே மாதிரி அந்த மரம், இந்த வீடு, அதாவது இந்த அ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் திரிந்து என்னவா மாறும்னா அந்த இந்த என்று மாறும். அதாவது சுட்டு திரிபுங்கிறது எப்படி மாறணும்னா அந்த இந்த அப்படின்னு மாறுனுச்சுன்னா இதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா சுட்டு திரிபு அப்படின்னு சொல்றோம். ஸோ நெக்ஸ்ட் வினா எழுத்துக்கள். ஸோ வினா எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். ஸோ இந்த வினா பொருளை தரும் எழுத்துக்கள் மொத்தமாக எத்தனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன எழுத்துன்னு பாருங்க. மொத்தமாக 5 எழுத்து வினா எழுத்துக்கள். என்னென்ன எழுத்துனா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. மொழியின் முதல்ல வரக்கூடிய வினா எழுத்து ஏவும் யாவும். ஸோ எங்கு அப்படின்னு கேட்போம், யாருக்கு அப்படிங்கிறத கேட்போம். இது ரெண்டு எழுத்துக்களும் மொழிக்கு முதலில் வரது. நெக்ஸ்ட் மொழியின் இறுதியில் வருபவை. ஸோ இந்த மொழியின் இறுதியில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா பேசலாமா, ஸோ ஆங்கிற சொற்தொடர் முடியுது. ஸோ தெரியுமோ, அப்போ ஓ அப்படிங்கிற எழுத்து வந்து நமக்கு முடியுது. இதெல்லாம் நம்ம என்ன சொல்றோம்னா மொழியின் இறுதியில் வரக்கூடிய லெட்டர்ஸ்ன்னு சொல்றோம். நெக்ஸ்ட் மொழியோட முதலிலும் இடம்பெறும் இறுதியிலும் இடம்பெறும். ஸோ இந்த சொற்களுக்கு என்ன பேர் அப்படின்னா ஏ. ஏ என்றும் சொல் முதலிலும் இறுதியிலும் இடம்பெறும். எடுத்துக்காட்டு ஏ நீதானே அப்படிங்கிற சொற்கள். மொத்தமா 5 வினா எழுத்துக்கள் காணப்படுகிறது. இந்த வினா எழுத்துக்கள் 2 டைப்பா பிரியுது. அது என்ன 2 டைப்? அகவினா முதல் டைப்பு. ஸோ இந்த அகவினா அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அகத்தே இருந்து வினா பொருளை தந்தால் அதோட பேரு அகவினா. அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா எது, யார், ஏன். இது மூன்றும் அகவினாக்கள்னு சொல்றோம். அடுத்து ரெண்டாவது புறவினா. ஸோ இந்த புறவினா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புறத்தே வந்து வினா பொருளை தந்தால் அதோட பேரு புறவினா அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த புறவினாக்கு எடுத்துக்காட்டு ஆவண்ணாவும் ஓவண்ணாவும். ஸோ இதுதான் சுட்டெழுத்துக்களும் வினா எழுத்துக்களும் இருக்கக்கூடிய டாபிக்ல கேட்கக்கூடிய கொஷின்ஸ். ஸோ அதோட ஒரு புக் பேக் நம்ம வந்து சால்வ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, என் வீடு டேஷ் உள்ளது, என் வீடு அங்கே உள்ளது, தம்பி டேஷ் வா, தம்பி இங்கே வா, நீர் டேஷ் தேங்கி நிற்கிறது, நீர் எங்கே தேங்கி நிற்கிறது. நெக்ஸ்ட் யார் டேஷ் தெரியுமா, யார் அவர் தெரியுமா, உன் வீடு டேஷில் அமைந்துள்ளது, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது அப்படிங்கிறதான் நம்மளோட கொஷின்.
ஸோ இதோட நமக்கு சுட்டெழுத்துக்கள் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you.